கோவாவில் நைட் கிளப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் 25 பேர் பலியான சம்பவம் வெறும் விபத்து அல்ல, அரசின் நிர்வாகத்திறனின் தோல்வி என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவித்துள்ளார். வெளிப்படையான விசாரணை நடத்தி வரும் காலங்களில் இதுபோன்ற துயர நிகழ்வுகள் ஏற்படாதவாறு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்து குறித்து விசாரணை நடத்த அமைக்கப்பட்டுள்ள குழு அடுத்த வாரம் அமெரிக்கா செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வாஷிங்டன் மாகாணத்தில் உள்ள அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு வாரியத்தில் நடைபெறவுள்ள ஆலோசனைக் கூட்டத்தில் விமான தயாரிப்பு நிறுவனமான போயிங்கின் அதிகாரிகளும் கலந்து கொள்வார்கள் என்று கூறப்படுகிறது. விமான கட்டணங்களுக்கு மத்திய அரசு உச்சவரம்பு நிர்ணயித்ததை காங்கிரஸ் மூத்த தலைவர் ப. சிதம்பரம் வரவேற்றுள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் கடைசி நேரத்திலாவது விழித்துக் கொண்டு நடவடிக்கை எடுத்தது மகிழ்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். விமானத்துறையில் 2 நிறுவனங்கள் மட்டுமே ஆதிக்கம் செலுத்துவதால் டிக்கெட் கட்டண உச்சவரம்பை தொடர்ந்து நீட்டிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.